உரித்தாகட்டும். பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய இந்த மாபெரும் கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஏ கே முகமது ஹனீஃபா அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற சமுதாய மற்றும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு திரளாக வந்திருக்கின்ற பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உண்மையும் உரிமையும் என்ற தலைப்பிலே ஒரு கவலையோடு ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். எவ்வளவு ஒரு அமைதியான கூட்டம் என்பதை இந்த நாடு இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. ஆக நடக்கின்ற சம்பவங்கள் கொந்தளிக்கக்கூடியதாக இருந்தாலும், கொடூரமானதாக இருந்தாலும், வேதனைக்குரியதாக இருந்தாலும், விவரிக்க முடியாது இருந்தாலும் கூட இந்த சமுதாயம் அதனை தாங்கிக் கொண்டு அதனை பொறுத்து கொண்டு எதிர்காலத்திற்காக, எதிர்கால வளர்ச்சிக்காக இங்கே அமைதியாக உட்கார்ந்திருப்பதே இந்த சமுதாயம் ஜனநாயகத்தின் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறது என்பதனை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படிப்பட்ட ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு சமுதாயத்தை பார்த்தா தீவிரவாதி என்று சொல்கிறீர்கள். உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? ஏதாவது ஒரு சத்தம் கேட்கிறதா? ஏதாவது ஒரு ஆரவாரம் கேட்கிறதா? ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஒரு சுனாமியை நடந்து கொண்டிருக்கிறது. சுனாமி என்பது வரும்போது தெரியாது, அது கடற்கரையை தாக்கிய பிறகுதான் தெரியும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய கேவலமும் மிகப்பெரிய இழிவும் இந்த சமுதாயத்திற்கு எதிராக இன்றைக்கு தொடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை இந்த சமுதாயம் தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்றை கூறுகின்றேன், இது இப்படியே தொடர்ந்து தாங்கிக் கொண்டே இருக்கும் என்று நினைக்காதீர்கள். அதற்கும் ஒரு அளவு இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. தண்ணீர் கூட நூறு டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் தான் அது தாங்கும். அதற்கு பிறகு அது ஆவியாக மாறும், வேறொரு உருவம் எடுக்கும். ஆக சமூகவியலாளர்கள் இதை முஸ்லிம் சமூகத்துக்கு மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் இறைவன் அப்படித்தான் இயற்கை அமைத்திருக்கின்றார். சாதாரண பூச்சி முதல் கொண்டு இந்த விதி எல்லோருக்கும் பொருத்தமானதுதான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பது என்ன? உதாரணத்திற்கு இந்த சம்பவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரு ஃபேஷனாகவே ஆகிவிட்டது. எங்கு குண்டுவெடிப்பு நடந்தாலும் உடனடியாக இந்தியன் முஜாஹித், இது எங்க இருந்தா வரானே தெரியலங்க. நானும் இது வரைக்கும் அந்த இந்தியன் முஜாஹிதுன்னா யாரு, அவன் ஆபீஸ் எங்க இருக்கு, அது தலைவர் யாரு, அது செக்ரட்டரி யாரு, நானும் எல்லாம் கேட்டு பார்த்தாச்சு. மீடியால கேட்டு பார்த்தாச்சு, சன் டிவி விவாதத்துல கேட்டு பார்த்தாச்சு, பொது அமர்வுல கேட்டு பார்த்தாச்சு, டிஜிபியில கேட்டு பார்த்தாச்சு. இது இன்னைக்குனே தெரியல. பூனே குண்டு வெடிக்கின்ற பொழுது ரமலான் மாதம், சென்ற ரமலான் மாதம் அன்றைக்கு எனக்கு உடனடியாக தகவல் வருகிறது. அன்றைக்கு என்டிடிவி தமிழ் சேனலில் பேசுகின்றேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கை விசாரித்த கார்த்திகேயன் இருக்கிறார், ரகோத்மன் இருக்கிறார், சிபிசிஐடி அதிகாரி இருக்கின்றார். நான் கேட்டேன் கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா, குண்டு வெடிப்பு நடந்த உடனேயே சுசில்குமார் சிண்டே சொல்கிறார், இது இந்தியன் முஜாஹித் தான் என்று. ஆக பதினோரு மணிக்கு வெடிக்கிறது, பதினொன்று முப்பதுக்கு சொல்லுகிறீர்கள். நான் கேட்ட கேள்வி பத்து முப்பதுக்கு ஏன் ஐயா சொல்லவில்லை? எதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள்? இதற்கு ஒரு அமைச்சர் தேவைதானா? இதற்கு ஒரு அதிகாரம் தேவைதானா? கோடிக்கணக்கான மக்கள் பணத்தை கொட்டி கொடுக்கின்றமே இந்த உளவுத்துறை. இந்த உளவுத்துறை என்ன வெறும் தகவல் அனுப்ப மட்டும்தான் இருக்கிறதா? அப்ப சொன்னாங்க, சென்னையின் இந்தியாவினுடைய முக்கியமான நகரங்களுக்கெல்லாம் நாங்கள் தகவல் அனுப்பிவிட்டோம். என்ன வெடிக்கலாம், வெடிக்கக்கூடும். இது இந்த மாதிரி எத்தனை உதாரியா விட்டுட்டு இருப்பீங்க? நான் கேட்கிறேன், அது வெடிக்கலாம் வெடிக்க கூடும் சொல்றீங்களா இல்லைங்களா? வந்து பார்த்த உடனே அது பெரிய என்னன்னா பெரிய அறிவாளிங்க. சோ நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி அமைச்சர் இருக்கிற துறைகள் பார்த்தீங்களா, அதாவது பார்த்த உடனே சொல்லுவாங்க இது இந்தியன் முஜாஹிது தான். நாங்களாவது வஹியின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்களாவது சொன்னா ஒரு கால் பரவாயில்ல, இது அனுமாச சக்தியை நம்புகிறவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு பெரிய கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி கொடுக்கக்கூடிய இந்த உள்துறை, இந்த உளவுத்துறை, இந்த அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? சரி, அதுதான் விடுப்பா. நான் வந்து இந்த குண்டு வெடிப்பு இல்ல, பூனே குண்டு வெடிப்புங்க இதுவரை கண்டுபிடிச்சீங்களா? யாரும் நீங்க சொன்னீங்களா? ஆக சகோதரர்களே, நீங்கள் நினைத்து பாருங்கள், எந்த குண்டு வெடிப்பு நடந்தாலும் ஏற்கனவே என்ன பண்ணிருப்பாங்கன்னா எழுதி வச்சுட்டு தான் வரிப்போம். இப்ப எப்படி யோசிக்க தோணுதுன்னா, வெடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன தயார் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு நாட்டில் உள்ள நல்லவர்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது. நல்ல கவனிங்க, இந்தியாவில் உள்ள மட்டும் இல்லைங்க, சர்வதேச சமூகமும் இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கிறது. இது சாதாரணமாக கிடையாது. ஏதோ முன்னெல்லாம் வந்து ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா அது நடந்துச்சு, ஆட்சி போச்சு, முடிச்சிடலாம். இப்ப அப்படி இல்லை. உலகத்தில் எங்கு நடந்தாலும், உலகத்தினுடைய எந்த குக்கிராமத்தில் நடந்தாலும் அது பொதுவாக ஆக்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆக இப்படிப்பட்ட குண்டு வெடிப்புகள் நிகழ்ந்து கொண்டிருந்தால் எப்படிங்க வெளிநாட்டில் உள்ளவங்க இங்க வருவாங்க, எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? ஆக நீங்கள் எடுத்திருக்கின்ற பாலிசிக்கு கூட இது விரோதமாகத்தான் இருக்கும். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆக நீங்கள் ஒரு முறையில் நினைக்கின்றீர்கள், ஆனால் அது எப்படிப்பட்ட எதிர்விளைவுகள் ஏற்படுத்துகிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் ஏன் தெரியுமா இப்படி வந்துச்சு? கோயமுத்தூர் குண்டு வெடிப்பில் பாதிக்கப்பட்ட சகோதரர்கள் உள்ள இருந்தாங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இல்லை, பத்து வருஷம், பதினாறு வருஷம் தொடர்ந்து ஜனநாயக ரீதியில் போராடிக்கிட்டே இருந்தாங்க. கூட்டமைப்புக்கு அந்த செய்திகள் எல்லாம் வருகிறது, பார்த்து கொண்டிருந்தோம். ஆக நம்ம என்ன பண்ணோம், ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணோம்னு கேட்டீங்கன்னா, சட்ட ரீதியாக இதை கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணோம். கூட்டமைப்பிலிருந்து வெல்ஃபேர் பார்ட்டியினுடைய அகில இந்திய செயலாளர் டாக்டர் எஸ் கியூ ஆர் இலியாசோடு தொடர்பு கொண்டோம் சென்னையிலிருந்து. இந்த மாதிரி கேஸ் இருக்குது, நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம், இதுக்கு ஒரு முடிவே தெரியுற மாதிரி தெரியல. இந்தியாவிலே ரொம்ப டாப் லெவலில் இருக்கக்கூடிய லாயர் யாரு, அந்த பேர் எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வேணும், உடனே நீங்க பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம். உடனே அவர் என்ன செஞ்சார்னா, ராஜீவ் தவான் அப்படிங்கிறவரை கொண்டு வந்தார். அதுதாங்க நாங்க பண்ண தப்பு. இது நாங்க செஞ்சிட்டோம் பாருங்க. அந்த வெல்ஃபேர் பார்ட்டி தலைமையகத்துக்கு தொடர்பு கொண்டது, அந்த எஸ்கியூஆர் இலியாசை பிடிச்சது. உடனே இங்கிருந்து நம்முடைய தலைவர் அனிஃபா சார் தலைமையில ஒரு குழுவை நாங்கள் அனுப்பிச்சோம். இது தப்புங்களா?
அட்வொகேட்டை பார்த்து பேசணும். இது தவறுங்களா? வேற என்ன செய்ய சொல்றீங்க? அவர் வந்து கேஸ் எடுக்கிறார். ஆனால் அந்த கேஸ் வெற்றி பெறுவதற்கான சூழலை வருகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றபடியினால் இதை முடக்குவதற்காக தான் இந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டதோ, இதை முடக்குவதற்காக தான் எங்கேயோ வைக்கப்பட்ட குண்டுகள், யாரோ வைத்த குண்டுகளுக்காக வேண்டி இந்த அப்பாவிகளோடு முடிச்சு போடுகிறார்களோ என்ற எண்ணம் வருவது இயற்கை தானே. பிற எங்களை எப்படி சிந்திக்க சொல்லுகிறீர்கள்? ஏனென்றால் இந்த நாட்டினுடைய ஊடகங்களும் இந்த உளவுத்துறையும் தொடர்ந்து உண்மையை கண்டுபிடிக்கிறதில்ல. திரைக்கதை வசனம் எழுத போகணும். ஒரு துப்பறிய நாவல் எழுதுனா நிறைய சம்பாதிக்கவாது செய்யலாம், அப்படிதான் இருக்குது. அது எப்படி கேட்பாங்க எல்லா இடத்துலையும் அங்க சிம் கார்டு கண்டெடுக்கப்பட்டது. நான் கேட்கிறேன், ஏன் உண்மையிலே குண்டு வைக்க வர்றவன் சிம் கார்டை கூட விட்டு வருவான், அந்த மாதிரி கூமுட்ட மடையனாவ இருக்கிறான். ஆனா இங்கதான் வைப்பாங்க. நான் மால் என்ன சிம் கார்டு கிடைத்து விட்டது. அப்புறம் என்ன பாத்தீங்கன்னா தமிழ் மனுஷன் ஒருத்தர் பிடிச்சாங்க, அவர் மேப் வச்சிருந்தாராம். நம்மளும் ஒரே திகிலா இருந்தோம், என்னப்பா அது மேப்புன்னா இலங்கை இந்தியா கடற்கரை. அட கூகுள்ல போனா பக்கம் பக்கமா தராயா, செல்போன்ல இப்ப வேணுமா எத்தனை பிரிண்ட் அவுட் வேணாம், இப்ப சொல்லி கொடுத்தா பென்டிரைவ்ல உடனே எடுத்து தருவாங்க. இது எல்லா இடத்துலயும் கிடைக்கக்கூடியத அது ஒரு த்ரில்லிங்கா இருக்கணுமா. மேப்பு கிடைத்தது, சிம் கார்டு கிடைத்தது, அவர் விட்டு விட்டு சென்றார். அவருடைய அவருடைய பெட்டியில புத்தகம் பத்திரிகை இருந்தது. என்ன புத்தகம் படிக்கிறது பத்திரிகை படிக்கிறது தப்பா? என்னையா நீ சொல்ல வர நீ? ஆனா இது இன்னைக்கு நேரத்து இல்லைங்க. இந்த அமெரிக்காவில கூட அமெரிக்கா ரெட்டை கோபுரம் தவிர்க்கப்பட்டு பார்த்தீங்கன்னா அங்க கூட என்னன்னா அந்த குண்டு வச்சுவன் கரெக்டா மேப்பை விட்டுட்டு போயிடுவான், கரெக்டா எவிடன்ஸ் விட்டு போயிடுவான், சிம் கார்டு போன்லாம் விட்டுட்டு போயிடுவான். ஆனா இன்னைக்கு நேரத்து இல்ல, இது இன்டர்நேஷனல் லெவல்ல இருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ளூர் லெவல் வரைக்கும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இதை நாம் சட்ட ரீதியாக எதிர்க்க வேண்டும். அதை தான் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆக இன்றைக்கு அது வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றை தெளிவாக எச்சரிக்கவிருக்கிறேன், யாரெல்லாம் அநியாயமாக இருக்கின்றார்களோ அல்லது அநியாயத்துக்கு துணை போறார்களோ அவர்கள் அமைதியாக வாழ்வதற்கு இறைவன் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. இந்த பூமியில் அவர்களுக்கு இடமில்லை. அதற்கு சிறந்த உதாரணம் லால் கிஷன் அத்வானி. சொன்னாரா இல்லையா? தமிழகத்தோட இலா கணேசன் பிஜேபிக்கு கிரகணம் பிடித்து விட்டது சொன்னாரா இல்லையா? நான் கூறுகிறேன், கிரகணம் மட்டுமல்ல, நிரந்தரமாக மூடு விழா நடக்கப் போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆக இன்றைக்கு பாருங்க, எந்த பள்ளிவாசல் சுவரை உடைக்கின்றார்களோ, எந்த அந்த அந்த டூமை உடைப்பதை ஷார்ட் பை ஷார்ட்டா காண்பித்தார்களோ, இப்ப என்ன கேட்டா அத்வானி அணி மோடி அணி என்று இன்றைக்கு உடைந்ததா இல்லையா? எண்பத்தஞ்சு வயசு ஆளுக்கு அவர் பண்ண எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, தூக்கி எறிந்து விட்டார்கள். இப்ப அவங்களுக்கு என்ன தேவைன்னா அடுத்த தேர்தலுக்கு இந்த கிழவனை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்ட முடியாது, ஒரு அறுபத்தஞ்சு வயசு மோடி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு போட்டாங்க. இந்த மோடி உனக்கு இதே தான். இப்ப ஜாடிக்கத்த மூடியாக மோடி இருக்கிறார், ஆனால் இவரும் தூக்கி எறியப்படுவார். அதையும் நாம் கண்ணால் பார்ப்போம், அந்த காலமும் வரும். இன்றைக்கு என்ன பண்றாங்கன்னா நாடே இந்த பக்கத்து பள்ளி பாங்க சொல்லும்போது நிறுத்தலாம். ஏன்னா கோயம்புத்தூர் தீண்டாரான ஊர், மாஷா அல்லாஹ், எல்லா பள்ளியிலும் பாங்க ஓடி கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்னா இருக்கிறோமோ இல்லையா, சத்தம் மட்டும் வரும், அல்ஹம்துலில்லாஹ், அது வந்துட்டு போட்டோம். நம்ம பக்கத்து பள்ளியில பாங்க சொல்லும்போது என்ன செய்வோம், நம்ம நிறுத்திட்டோம். ஏன்னா தலைவர்கள் எனக்கு ஆசை தாங்க, நான் விட்டா நைட்டு ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்பேன், நீங்களும் மாசால கேட்டுட்டே இருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும் உங்களை பத்தி. ஆனா எல்லா தலைவரும் உட்காந்துருக்காங்க இல்லையா. எனவே நான் வந்து டு the point ரொம்ப ஷார்ட்டாக சுருக்கமாக பேசி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு இது போன்ற இந்த நிகழ்வுகளை பார்த்து நாம் கொந்தளிப்படைய தேவையில்லை, நாம் உணர்ச்சி வசப்பட தேவையில்லை. உணர்ச்சி வசம் உணர்ச்சி வரதான் செய்யும், மனிதனாக இருந்தாலும் வரதான் செய்யும். அதனை நாம் சரியான வழியிலே திசை திருப்ப வேண்டும், சட்ட ரீதியான முறையில செய்ய வேண்டும். ஆக எந்த சமுதாயம் சட்ட ரீதியான போராட்டங்களை துரிதமான முறையிலே, துல்லியமான முறையிலே, முனைப்பான முறையிலே, கூர்மையான முறையிலே முன்னெடுக்கிறதோ அந்த சமுதாயம் தான் தொடர்ந்து வெற்றி பெறுகிறது என்பதனை இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே சூழல்களை நாம் கண்டிப்பாக உருவாக்க வேண்டும். ஆக அப்படிப்பட்ட ஒரு அருமையான பணியை தான் இன்றைக்கு கூட்டமைப்பின் சார்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். நான் கேட்கிறேன், இன்னைக்கு இந்தியாவே கேட்கிறாங்க, என்ன கேட்கறேன்னா, நட வட இந்தியாவில போனா, அதாவது அலகாபாத்தினுடைய லாயர் திரு ஜெயிலானி அவர்கள் எங்கேருந்து போன் பண்றாங்க, ஆப் லோக் கைசா கர்கோ விஸ்வரூபம் கு ரோக் தியனா கியா கரே அப்படின்னு கேட்கிறார். விஸ்வரூபத்தை எப்படியா தடுத்தீங்க நீங்க, கமல்ஹாசன் எப்படியா மன்னிப்பு கேட்டீங்கன்னா உங்களால எப்படிங்க செய்ய முடியுது கேட்டார். நான் சொன்னேன், இது வந்து டோக்கன் அட்வான்ஸ் தான், இன்னும் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே துப்பாக்கி திரைப்படத்தை பார்த்தாச்சு, விஸ்வரூபம் பார்த்தாச்சு, இப்ப ரெண்டாவது வருது, ரெண்டாவது எடுக்கட்டும், மூணாவது, அவன் அவன் வேலையை செய்யட்டுங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், தெளிவா இருப்போம். ஆக என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மிக ரொம்ப பில்டப் பண்ணாங்க. இதெல்லாம் நீங்க விஜய் சாதாரணமான ஆளு, கலைப்புலி தானு வந்து ஒண்ணு இல்லாத ஆளு, சந்திரசேகர் நீங்க கூப்பிட்டா உட்காருனா உட்காராரு, எங்க கமல்ஹாசன் கிட்ட நடக்குமா, அவர் எவ்வளவு பெரிய பிஸ்தா தெரியுமா, அவர் அதுல சேர்மன் தெரியுமா. நம்ம சொன்ன அவர் யாரா இருந்தா எங்களுக்கு என்னையா, இப்ப நீ படம் எடுக்கிறதுல என்ன, நீங்க எனக்கு விரோதி கிடையாது, நீ என்னமோ எடுத்துட்டு போ, என்னமோ செய்ய, எத்தனையோ படம் எடுக்கிற, எங்களுக்கு எங்க வேலையை பார்க்கவே நேரம் இல்லை, படம் பார்க்க எங்கேயோ நேரம் இருக்குது. அப்ப என்ன கேட்கறாங்கன்னா, முஸ்லிம்களை பற்றி எடுக்கவே கூடாதுன்னு கேட்கறாங்க மீடியாக்கள்ல. நான் சொன்னேன், தாராளமாக எடுங்கள், விமர்சனம் செய்யுங்கள், அதை நாங்கள் வரவேற்கிறோம். இஸ்லாம் என்றைக்குமே விமர்சனத்தை வரவேற்கிறது. ஆனால் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று சொல்லி சேறுவாரி இருப்பதை இந்த சமுதாயம் பார்த்து கொண்டிருக்காரு, யாராக இருக்கட்டும். அப்ப கேட்கறாங்க, இதுக்கு முன்னாடி வந்து எத்தனையோ படம்லாம் வந்திருக்கா இல்லைங்களா, உன்னை போல் ஒருவன் வந்தது, ஹேராம் வந்தது, இன்னும் என்னென்னோ வந்திருக்குது, அப்பெல்லாம் ஒண்ணுமே செய்யலையே, இப்ப மட்டும் நீங்க என்ன செய்றீங்க? நான் கேட்டேன், அந்த கேட்டவரை பார்த்து, எங்க தாத்தா படிக்கல, எங்க அப்பா படிக்கல, நீ ஏன்டா படிக்க வந்து கேட்கிற மாதிரி இருக்கு.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஆக இன்றைக்கு நம்மை நோக்கி எப்படிப்பட்ட வாதங்களா வைக்கிறான் பாருங்க. என்ன காரணம்னா, நாம் ஜனநாயக ரீதியாக வருகிறோம் அல்லவா, இதனை அந்த சக்திகளால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. ஐயோ, நம்ம நினைத்தது வேறு, இது வேற மாதிரி இருக்குது, இவன் புல்லட் எடுக்கிறதுக்கு பதிலாக பேலட் எடுக்கிறானே என்று அவர்கள் கவலைப்படுகிறார்கள். ஆக நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். இந்த கூட்டமைப்புடைய தலைவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த விஸ்வரூபம் பக்கத்துல இது வரும்போது சொல்லுங்க, நமக்கு தெரியாது, நம்ம பேச்சு உற்சாகத்தில் இருப்போம். அப்புறம் வாங்க சொல்லும் போது பேசிட்டு இருக்காங்க, என்னையா கூட்டமைப்பு, ஏன்னா இதை பத்தி விமர்சனம் பண்ண ரொம்ப பேர் இருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, விஸ்வரூபமா நான் ஞாபகப்படுத்தியதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கண்ணியத்துக்குரியவர்களே. ஆக நான் நிறைய விஷயம் இருக்குங்க, எனக்கு ரொம்ப சொல்லணுண்டு. பக்கத்துல பெரிய பெரிய ஸ்பீட் பிரேக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க, என்ன பண்றது? சரி, இருந்தாலும் சொல்லி முடிச்சிடறேன். ஆக ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் ஜனநாயக ரீதியாக செயல்படுகிற அந்த அந்த பிரஸ் மீட்டை முடிச்ச உடனே பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றீர்கள், இந்த கூட்டணி தேர்தல் வரைக்கும் தொடருமா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள லா பாயிண்ட்லாம் எனக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, அதையே திருப்பி திருப்பி நான் சொல்ல தேவையில்லை. ஆக தலைவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை கூட வைக்கணுமா இல்லையா? இந்த மாநாட்டில் வைக்காம எங்க வைக்க போறோம்? ஆக நம்ம என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு பொலிட்டிக்கல் தேர்தல் அஜெண்டால ஒரு மூன்று நான்கு அமைப்புகள் இருக்கின்றன, நேரடியாக போட்டி போடுகிறார்கள். ஆக நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாம் கேட்டோம் என்றால் பத்தோ பதினைந்தோ அஞ்சோ ஆறோ இவ்வளவு நம்ம வாங்கிக்கலாம், புரியுதுங்களா? யார் யாருக்கு என்னென்ன வலு இருக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி என்ன செஞ்சுக்குவோம், நம்ம பிரிச்சுக்குவோம். அப்படி பிரிச்சோம்னு சொன்னா வருங்காலத்துல இந்த ஒரு சீட்டு கலாச்சாரம் இல்லாமல் ஒழிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் ஒத்துக்கிறீங்களா இல்லைங்களாங்க? என்ன சத்தமே இல்லை. ஒத்துக்கிட்டா ஆமான்னு சொல்லுங்க ஜி, சத்தமா சொல்லுங்க. ஆ கேட்டு தலைவர்களை கேட்டுக்காங்க, அவங்க மக்கள் ரெடி. இப்ப நீங்க கேட்கலாம், தலைவர் நீங்க ரெடியாப்பான்னு கேட்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன் கேட்டீங்கன்னா இன்னைக்கு மம்தா பானர்ஜி வராங்க ஜி, மூன்றாவது அணி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் வருகின்றார் அணி அமைக்கணும்னு சொல்லிட்டு. ஆக ஒரு காலம் இருந்தது, காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் பிஜேபி மாத்தி மாத்தி வந்தாங்க. ஆனால் இனிமேல் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட செய்திகள் நடக்காது, இது போன்ற காட்சிகளை அனுமதிக்க மாட்டோம் என்று இந்திய மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஆக இன்றைக்கு வருங்காலத்தில் வரக்கூடிய தேர்தல்களிலே மாநில கட்சிகளுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு. அதே போன்று சமுதாயங்களுக்கும் மிகப்பெரிய முக்கியத்துவம் உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இறைவனாகவே உருவாக்கி கொண்டிருக்கின்றான். ஆக இன்றைக்கு செக்குலர் தலைவர்கள் எல்லாம் குரல் கொடுக்கின்ற பொழுது, மாற்று அணி வேண்டும் என்று குரல் கொடுக்கின்ற பொழுது, மூன்றாவது அணி வேண்டும் என்று குரல் கொடுக்கின்ற பொழுது, அந்த குரலுக்கு நம்முடைய பதில் என்ன என்பதனை இந்த தலைவர்கள் முடிவெடுக்க வேண்டும். இறுதியாக சமுதாய மக்களுக்கு ஒரு ஒற்றை கோரிக்கையை விட்டுவிட்டு நான் செல்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எந்த செய்திகள் நடந்தாலும் எந்த பிரச்சனை நடந்தாலும் சட்டத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். தயவு செய்து கையில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இறைவன் கூறுகின்றான், ஒரு செய்தி உங்களிடத்திலே வந்தால், ஒரு பாசிக் ஒருவன் ஒரு செய்தியை உங்களிடத்திலே கொண்டு வந்தால் அந்த செய்தியை திறந்தவர்களிடத்திலே, தலைமை அந்தஸ்திலே உள்ளவரிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று திருக்குர்ஆன் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. எனவே உங்களை கொந்தளிப்பு செய்வதற்காக, உங்களை தவறான திசையில செலுத்துவதற்காக பல்வேறு விதமான நிகழ்வுகள், அதிலும் தேர்தல் வர வர, தேர்தல் டேட்டு வர வர பல நிகழ்வுகள் நடக்கலாம், நடக்கக்கூடும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களிலே நீங்கள் மிக அதிகமாக பொறுமை காக்க வேண்டும். அதே நேரத்தில் பொறுமை காக்கணும் சும்மா உட்காருங்க நாங்கள் சொல்ல வரல, அந்த அர்த்தம் கிடையாது. நீங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுத்து உடனடியாக அப்டேட் செய்ய வேண்டும் இந்த தலைவர்கள். ஏன்னு கேட்டா இருபத்தி நாலு மணி நேரம் இன்னைக்கு வந்து ஒரு குழுவாக இயங்கிக் கொண்டிருக்கிற சூழல் இன்றைக்கு இருக்கிறது. ஆக பிரச்சனைகளை சமுதாய தலைவரிடத்திலே கொண்டு வந்து நீங்கள் சேர்த்து விட்டால் அது சரியா தப்பா, அது எப்படி நடத்த வேண்டும், இதில் என்ன இருக்கிறது என்பதனை இந்த மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் பார்த்து அதுக்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுப்பார்கள். எனவே தயவு செய்து நீங்கள் சட்டத்தை எடுக்கக்கூடாது என்பதனை ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். இறுதியாக ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய இந்த ஜனநாயக பூர்வமான செயல்பாடுகளை நாட்டு மக்கள் எல்லோருக்குமே நீங்கள் சொல்லுங்கள். நாட்டு மக்கள் எல்லோருக்கும், நம்ம சமுதாயத்தில் மட்டும் இல்லை, மற்றவங்களையும் பார்த்து சொல்லுங்க. இப்ப என்ன அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது பாருங்க. எவ்வளவு பெரிய கொடூரம்னா, லியாகத் அலி என்ற ஒரு சகோதரர் இப்ப வருகிறார். காஷ்மீர் காஷ்மீரை சார்ந்த ஒரு நன்றான இளைஞர், ரொம்ப பக்குவமானவர். அவர் குடும்பத்தோடு வராரு, மனைவி மக்களோடு. எதுக்கு வராருன்னா, இந்த இந்திய போலீஸ் இடத்திலே, டெல்லி போலீஸ் இடத்திலே சரணடைவதற்காக வருகின்றார். அந்த சரணடைவதற்காக வந்த அந்த லியாகத் அலியை பிடித்து மறுநாள் பத்திரிகையிலே போடுகின்றார்கள், தீவிரவாதி கைது, பிடிபட்டார். அப்ப கேட்டாங்க அவங்கெல்லாம், எங்க தீவிரவாதியா வர்றவன் பொண்டாட்டி பிள்ளைங்களோடய வருவான், கொஞ்சம் கூட யோசிக்க கூடாதா? ஆக சகோதரர்களே, இன்றைக்கு அவருடைய போலி முகத்திரைகள் கிழிக்கப்படுகின்றன. இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா இந்த நியூஸ் அப்படியே வந்து போயிருக்குங்க. ஆனா இன்றைக்கு அப்படி விடுவதற்கு அனுமதிக்க மாட்டோம். ஒரு வலுவான அமைப்பு எந்த இந்தியா முழுவதும் இந்த ஏபிசிஆர் என்ற அமைப்பெல்லாம் இருப்பதாக சகோதரி ஃபாத்திமா முசஃபர் அவர்கள் கூட சொன்னாங்க. ஆக முன்பு ஒரு காலம் இருந்தது, எது நடந்தாலும் ஒரு ஒரு இடத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் இன்னொரு இடத்துக்கு கம்யூனிகேட் ஆகாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு மீடியா வளர்ந்திருக்கின்ற காரணத்தினால், இந்த இன்டர்நெட் யுகத்தில் இருக்கின்ற காரணத்தினால், தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் ஒரே ஒரு பொய்யை தொடர்ந்து நீங்கள் சொல்லி நாட்டு மக்களையும் சமுதாயத்தையும் ஏமாற்ற முடியாது. எனவே பொய் சொல்லக்கூடியவர்கள் தங்களுடைய தவறுகளிலிருந்து திருந்திக் கொள்ள வேண்டும், பாடம் பெற வேண்டும். அதற்கெல்லாம் இந்த மாநாடு வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பு அளித்த தலைவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துவிட்டு விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும்.